அம்மா நடின சிங்காரி நடின ஒய்யாரி.
அதே சுபாஷ் கொடுத்த ஐடியா உங்களுக்கெல்லாம் தெரியாது. நாங்கெல்லாம்
அண்ணா நல்லா இருக்கிறியண்ணா?
முன்னாடி உட்காந்து விளக்கு வச்சுட்டு கோவத்தை குறைச்சிடுறேன்னா பாடம்
நாதமுலகி வாரே
போடுங்க.
எங்க மம்மி நடினங்கள் ஆடி வாரா.
போலாவா போலாவா?
பஞ்சல குடிசை கட்டி எங்க மம்மி பாராதவம் இருந்தா ஒரு ரஞ்சித ரஞ்சித மம்மி வாரே. சபைக்கு முதல் வணக்கம்.
வணக்கம்.
அடடி சகியா,
என்னம்மா?
இதோ கோனேரி இடப்பட்டினத்தை வாழ்ந்து வரக்கூடிய என் பெயர் என்ன தெரியுமா?
என்ன?
என் பெயர் தான் பொம்மியம்மாள்.
பொம்மியம்மாள்.
என் தந்தையாகப்பட்டவரோ பெரிய பொம்மன நாயக்கர்.
ஆமா.
என் தாயாரோ
பொறுமைசாமி, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
திருவணி மாது.
ஆ
அப்படி பெரிய பொம்மன நாயக்கருக்கும் திருவணி மாதுக்கும் நான் அதாவது நாயக்கர் குலத்திலே பிறந்து, நான் பிறந்த நேரமோ நல்ல நேரம், நான் வளர்ந்த நேரமோ நல்ல நேரம்.
ஆ ஆ ஆ ம் ஆமா.
ஆனா நான் வயதுக்கு வந்த நேரமோ ஆகாத நேரத்திலே வயதுக்கு வந்தேனடி அம்மா.
ஆ
ஆகாத நேரம் அவிட்ட நட்சத்திரத்திலே ருதுவான காரணத்தினால எங்கள் ஜாதி வழக்க பிரகாரமாக ஊருக்கு எல்லையிலே இருக்கக்கூடிய வண்டுகள் நுழையாத சுண்டிலிங்க வனத்தில 31 நாளைக்கு 31 விதமான குடிசை கட்டி அந்த 31 நாள் முடிய யாருக்கும் தெரியாமல் படிக்கிறார் கானகத்திலே இருக்க வேண்டும்.
ம் ம் ஆ ஆ ஆ சரி.
அம்மா.
நேற்று தினத்திலே என் தந்தையாகப்பட்டவங்க இந்த வண்டுகள் நுழையாத சுண்டிலிங்க வனத்தில் விட்டு விட்டு அடியே அம்மா
ஆ ஓ
இப்படி என்ன தன்னந்தனிமையில விட்டு விட்டு போயிட்டாங்க.
ஆமா
ஆனா இதோ எனக்கு என்ன நடந்தது தெரியுமா?
ஆ ஆ என்ன சாமி நடந்தது?
ஐயோ அம்மா, தானே ஐயோ நானும் சமஞ்ச வேலை மழை மாறி பெய்யுதே தெய்வமே, நான் என்ன செய்வேனோ? அக்கே இடிகள் இடிக்குதே அம்மா, அந்த இடிகள் இடிக்குதே, இடிகள் இடிக்குதே, புலிகள் பிளருதே தெய்வமே, நான் என்ன செய்வேனோ? தெய்வமே, அங்கே சோத்துக்கு போன தின்ன அம்மா, அங்க சோத்துக்கு போன தின்ன, சோத்துக்கு போன தின்ன சொல்லாமல் போனானே பாதியா நாளை ஆகட்டும். அங்கே பொழுது விடியட்டும் அம்மா, அந்த பொழுது விடியட்டும், பொழுது விடியட்டும் பொம்மன் வரட்டும் மாதிகா, நாளை ஆகட்டும்.
சொல்லாமல் போனானே.
அம்மம்மா,
என்னம்மா?
நானும் சமைஞ்ச நேரம் மழை மாறி பெய்யுது.
ஆமா,
சோத்துக்கு போன சின்னான் சொல்லாமல் போய்விட்டான், கஞ்சிக்கு போன சின்னான் காணாமல் போயிட்டான்.
எங்க போனானோ தெரியல. ஆமா.
ஏ மாதிகா, என்கிட்ட சொல்லி சொல்லாம நீ போயிட்டல்லவா? பொழுது விடியட்டும், பொம்மண்ண கூட்டமெல்லாம் வரும், என் தந்தைமாரெல்லாம் வருவாங்க.
ஆமா.
ஆணை கட்டும் சவுக்கினால் உன்னை அடிக்க செய்கிறேன், குதிரை கட்டும் சவுக்கினால் உன்னை கொல்ல செய்கிறேன்.
ஆமா.
மாதிகா மாதிகா. அம்மா, இப்படிக்கு முன்ன அதாவது இந்த மழைகள் பெய்தாலும் கூட எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லடி.
நோய். ஆமா.
ஆனா என் குடிசை முன்பதாக என்னென்னலாம் வந்து மிரட்டுது தெரியுமா?
என்ன மிரட்டுது?
அடியே அம்மா, அடியே அந்த சிங்க ஊரங்குவானோ, திருமுலிக தூங்குவானோ, அம்மா கானவூ ரங்குவானோ, அண்ணப்பாச்சி தூங்குவானோ, அம்மா கரடி ஊரங்குவானோ, காட்டான தூங்குவானோ, அம்மா அண்ணா உறங்குவானோ, அண்ணபத்தி தூங்குவானோ. அம்மா, இந்த யாரும் நிலையாத சுண்டிலிங்க வனத்துல சிங்கம் கரடி புலி என்று சொல்லக்கூடிய மின்னமிருக ஜாதியெல்லாம் என் குடிசை முன்பதாக வந்து என்னை பயப்படுத்துது.
என்னம்மா? அதாகா சார், நிறையா சிங்கம் புருளி அப்புறம் பாருங்க, சிறுத்தை எல்லாம் வந்துக்குது பாருங்க.
அதான் பெண் சிங்கம்
முக்காடு முக்காடு போட்டு இருக்குது பாருங்க. அதான். ஆமாங்க.
அது மட்டுமல்ல, பெரிய பெரிய கரடி எல்லாம் வந்து என்ன பயப்படுத்தும்.
ஆ அதே சாமி கேட்ப இது பாருங்க, ஐயோ கடவுளை கலந்த புள்ளி வந்துக்குது.
இப்படியாப்பட்ட மின்னமிருக ஜாதியெல்லாம் என் குடிசை முன்பதாக வந்து பயப்படுத்தும் போது எனக்கென்று ஒருவருமே துணையாக இல்லையே, நாம ஏன் அவங்களுக்கு கூப்பிடணும்?
என்ன சாமி பண்ண முடியும்? ஆ
என் குலத்து தெய்வமாக விளங்கக்கூடிய ஜக்கம்மா இருக்கும் பொம்மக்கா இருக்கும் போது எனக்கு என்ன கவலை வரப்போகுது?
ஆமா. ஆ அதானே.
அதனால தாயாகப்பட்ட பொம்மக்காவை நினைக்கலாமா?
ஆ ஆ குலதெய்வத்தை நினைக்க சாமி.
அம்மா தாயே போடுங்கப்பா.
போடப்பா
அம்மா என் குல தேவியாடி
அப்படியே
ஜக்கம்மா பொம்மி தாயே,
ஓய் இருங்க, சாப்பிட்டு போங்க.
அம்மா பொம்மக்கா என்று சொல்லி
இருங்க, சாப்பிட்டு போங்க.
நீயோ பேர் வாங்கி நின்ற தாயே. அம்மா பொம்மக்கா என்று சொல்லி நீயோ பேர் வாங்கி நின்ற தாயே. அட என் குல தேவி அம்மா பொம்மக்கா என்ன தாயே.